மதுரை கூடலழகர் பெருமாள் கோயில் வைகாசி பெருந்திருவிழா திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களா சாசனம் செய்ய பெற்ற ஸ்தலமுமான மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது இதனைத் தொடர்ந்து பெருமாள் தாயாருடன் தினமும் பல்வேறு சிறப்பு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் இந்நிலையில் விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்ட வைபவம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது இதனை முன்னிட்டு மதுரை டி எம் கோட் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேரை வளம் பிடித்து இழுத்தனர் தெற்கு மாரட் வீதி திருப்பரங்குன்றம் சாலை நேதாஜி சாலை வேலமாசி வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளில் வழியாக வலம் வந்த தேரணி சாலைகளின் இருபுறங்களிலும் நின்றிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்